வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீப திருநாள் வாழ்த்துகள்.
தீபம் எப்படி இருள் நீக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் இந்த வருஷம் தீந்துடும்னு நம்புவோம். வாங்க எல்லாரும் சந்தோஷமாக குடும்பத்தோட தீப ஒளி திருநாளை குடும்பத்தோட கொண்டாடலாம். எங்கள் பாட்டி கார்த்திகை தீபத்துக்கு ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. அது என்னென்னா, ஒரு மன்னர் இருந்தாராமா, உடம்பு சரியாமல் இருந்திருக்காரு. அப்புறம் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தீப ஒளியை ஏற்றி வேண்டுனனால அவருக்கு உடம்பு சரியாயிடுச்சாமா. காலப்போக்கில் பல்வேறு தரப்பு மக்கள் வந்து இந்த ஒளியை வழிபட்டதுனால இது பொதுமக்கள் வழிபாடாகவும் மாறிடுச்சு. எது எப்படியோங்க, பண்டிகை வந்தாலே நம்ம வீடு ஒரு ஜொலி ஜொலிக்கும் பாருங்க. அது அழகே அழகு தான். கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.